ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான ஒரு விலாக் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையிலேயே நேரமாக எழுந்திரிச்சி சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப நேரம் இல்லைங்க, ஒரு 6, 6:30 மணிங்கும் போது எழுந்திரிச்சோம். ஏன்னா தம்பிங்க 2 பேர்த்துக்கு இன்றைக்கி லீவு, அதனால் கொஞ்சம் மெதுவாகவே எழுந்திரிக்கலாம். எழுந்திரிச்சி வாசல் கூட்டி கோலமெல்லாம் போட்டுட்டு தண்ணி வந்துச்சுங்க. தண்ணியை ஒரு 3 குடம் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே டீ வச்சு குடிச்சிட்டு அப்படியே சமையல் வேலையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, முருங்கைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு குழம்புங்க. இதுதான் இன்றைக்கி சமையல். அப்புறம் தயிர், இவ்வளோதாங்க நம்மளோட சமையல் இன்றைக்கி. அதுக்கப்புறம் கொஞ்சம் துணி துவைக்க வேண்டியது இருக்குது, அதுவும் துவைச்சி போட்டோன்னா நாளைக்கு சண்டே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு துவைக்கிற வேலையை தவிர நமக்கு மற்ற வேலையெல்லாம் இருக்கும். ஏன்னா சிக்கன் மட்டன் எதனா எடுத்தோம்னா அந்த செய்கிற வேலையிலேயே நமக்கு அது மதியம் வரைக்கும் அதுவே ஓடிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு நெல்லிக்காய் மரம் ஒன்று இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய் காய்ச்சி ரொம்ப அழகாக அது பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. அது ஒரு பச்சை கலரில் இருக்குது. அது நிறைய பிஞ்சு காய், நல்லா முத்துன காய் அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்குது. பறித்து திங்கணும்னு ஆசையாக இருக்குது. திங்கும்போது எங்கே சளி பிடிச்சிருமோ தொண்டை கட்டிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமாக இருக்குது. அதிகமாக சாப்பிட மாட்டேன், என்றைக்குன்னா ஒரு நாள் 1 2 ஆசைக்கு பறித்து சாப்பிட்டுக்குவேன். உங்களுக்கு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அது உப்பு மிளகா பொடியெல்லாம் போட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் சாப்பிடணும்னு ஆசை இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் இதில் ஒரு பயம். எனக்கு அப்படியே தொண்டை ஒரு மாதிரி கவுற மாதிரியும் சளி பிடிக்கிற மாதிரியும் வந்துடும். அதனால் நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் பாத்திரம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் கழுவி கவுத்து வச்சுட்டேன் கையோட. அது நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக முடியும். இப்படி தான் இருக்குது சமையல் வேலை முடிச்சதுக்கப்புறம் கவுண்டர் டாப் கொஞ்சம். இன்றைக்கி கொஞ்சம் பசங்க லீவுன்றதுனால கொஞ்சம் மெதுவாகவே எல்லா வேலையும் செய்ய வேண்டியது இருக்கும். பொரியல் போட்டதுக்கு போக மீதி இவ்வளோ காய் இருக்குங்க. இதையும் நம்ம கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டா அடுத்த வாரத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமையோ ஏதோ ஒரு புதன்கிழமையோ ஏதோ ஒரு நாள் நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று திருப்பூர் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்கில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அப்படின்னா 4 சேலை 1000 ரூபா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இதில் 4 எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு 4 சேலைகள் எடுத்துகிட்டு வந்தேன். அதில் என்னென்ன சேலைன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி சிமெண்ட் கலர், க்ரே கலர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலர். அதில் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூ போட்ட மாதிரியான ஒரு டிசைனு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ். இது பார்த்திங்கன்னா முந்தி. இதுலேயும் முந்தி இருக்குது பாருங்க. இது முந்தி. பூனா சேலை தாங்க. ஆனால் நல்லா கட்டுற இந்த வெயிலுக்கு கட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு. இதில் உங்களுக்கு எந்த கலர் புடவை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். 1000 ரூபாய்க்கு 4 புடவைன்றது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் அப்படி தான். ஆனால் இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து ப்ளவுஸுங்க. இது வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலரு. இது வந்து முந்தி. புடவை பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற புடவை இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் இதுவும் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரொம்ப கம்மிங்க. இது வந்து மாடல் வந்து ஓல்டு மாடல்னே சொல்லலாம். இருந்தாலும் நம்ம இந்த வெயிலுக்கு வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அது பார்த்திங்களா, ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து ஒரு மெரூன் அண்டு ரெட்டு கலந்த மாதிரியான ஒரு சேலை தான். இதோ இது ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா முந்தி. வெயிலுக்கு நல்லாவே கட்டிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நம்ம பட்ஜெட்டுக்கும் ஒர்த்தான சேலை தான். அடுத்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு மாதிரி பிங்க் கலர், நிறைய கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. அதில் வந்து இது வந்து ப்ளவுஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முந்தி. ஸோ இதுதான் முந்தி. ப்ளவுஸ் நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி லைட் பிங்க் கலரில் ப்ளவுஸு. இது வந்து சேலை. இதில் உங்களுக்கு எந்த புடவை பிடிச்சிருச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.